Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் உங்களுக்கு நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நம்மளுடைய சேனலை எவ்வளோ பேர் வாட்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா four point three million views வந்து வியூவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் பதினாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்கு. இது யூடியூப்லேருந்தே நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா four point two million viewers நமக்கு கிடச்சது. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டாக இருங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதாவது பியூராக இருக்கிற ஹென்னா பவுடர் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து குவாலிட்டியாக இருக்கிற அவுரி இலை பவுடர் நம்ம எடுத்துக்குவோங்க. முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா இது வந்து கத்தா பவுடர். கத்தா பவுடர்னால் வேறு எதுவும் கிடையாதுங்க, ஒரு மர பட்டை தான் வந்து அந்த தூள் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து நம்ம முடிக்கு ரொம்ப வந்து யூஸாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது வந்து என்ன நம்ம டீ டிகேஷன் வந்து ரெடி பண்ணி ஆகணும். அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுடைய முடி கொஞ்சம் லாங்காக இருந்தால் மட்டும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் டீ பவுடரும் ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு இந்த டிகேஷனை வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இது வந்து இந்த கத்தா பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால உங்களுடைய முடியை வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறம் நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய முடியும் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வளரவும் யூஸாக இருக்குங்க. இப்போ வந்து இதை நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். மிச்சம் வந்து நமக்கு தேவைப்படுது நம்ம ஹாட் வாட்டர் வச்சு தான் இதை வந்து பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹென்னா பவுட்ரு நல்லா வந்து நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். அதே சமயத்தில் வந்து இந்த கத்தா பவுடர் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அஞ்சு ஸ்பூன் மருதாணி பவுடருக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கத்தா பவுடர் இந்த கலரில் தாங்க கிடைக்கும். நல்லா க அதாவது வந்து கலர் மாறாத பவுடரை பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் அப்படின்னா உங்களுடைய முடி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த பவுடர்ஸ் வந்து மருதாணி பவுடர்லாம் நம்ம சேர்த்து நம்ம கலக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு சில பேர்த்துக்கு சுருளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா முடி வந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு இருக்கும். இப்போ எடுத்து வச்ச டிகேஷனை வந்து நம்ம ஊற்றிக்குவோம். நான் ஒரு டம்ளர் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக, அதாவது கால் டம்ளர் ஆக்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் மட்டும் எடுத்துக்கோங்க.
லெமன் எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய டை வந்து நம்மளுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும், கீழே உதிராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேர் க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் ப்ராப்ளமும் வராது. அதுக்காக தான். இல்லை உங்களுக்கு கிளைமேட்டுக்கு உங்களுக்கு சேராது அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சாதாரண ஹாட் வாட்டரை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணியே செஞ்சுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நம்ம டிகேஷன் வந்து கால் டம்ளர் ஆக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் வந்து ஹாட் வாட்டர் மட்டும் நீங்கள் வந்து நல்லா கொதிக்கிற ஹாட் வாட்டரை பக்கத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நம்ம கிளறிக்குவோம். இது ஒரு வகையான மெத்தடு தான். இந்த மாதிரி நீங்கள் ஏன்னா நம்ம நல்லா அந்த டிகேஷனை கெட்டியாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லா பிடிச்சு கொண்டாய், அதுக்காக தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பதம் வேணும் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஏன்னா நம்ம ஓவர் நைட்டு வந்து கண்டிப்பாக வச்சாகணும். இப்போ பாருங்கள், அந்த கத்தா பவுட்ரு போட்டிருக்கனால நான் அந்த அந்த லிக்விட் அந்த நம்ம செஞ்சுருக்கிற இந்த மிக்சர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ஓவர் நைட்டு நீங்கள் விடும்போது நல்லா பிளாக்காக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ஹேருக்கும் நல்லா பிடிச்சிக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து மாத கணக்கில் கூட இந்த ஹேர் டை வந்து நல்லா வந்து நிற்கும். ஆயில் வந்து நம்ம நிறைய அதாவது ஹேர் டை போட்டு அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து போகுங்க. இப்போ இந்த அவுரி இலை போட்டு இப்போ மார்னிங் ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ வந்து நமக்கு இந்த சமயத்தில் நம்ம வந்து ஹேர் டை அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா இப்போ அவுரி இலை பவுட்ரு நல்லா பச்சை கலராக அந்த க்ரீன் கலராக இருக்கணும். இதை நம்ம எடுத்துக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் அஞ்சு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு எடுத்திருந்தேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் நிறச்சி எடுத்துக்கணும். எடுத்து நல்லா கலக்கி பாருங்கள், நல்ல கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டு பிளாக்காக தெரியும். உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் மாதக்கணக்கில் இந்த கடை நிற்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே ஹேர் டை வந்து அப்ளையே பண்ணலை அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் இதை இந்த இதை மட்டும் இந்த மெத்தடில் மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு இப்போ ரெண்டு முடி மூணு முடி தான் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஹேர் டையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வளர முடியும், புதுசாக வந்து வளரும். இந்த இந்த ஹேர் டையை என்னுடைய பொண்ணுக்கே நான் போட்டு ட்ரை பண்ண ஒரு ஹேர் டை தான். ஏன்னா நானே ஃபீல் பண்ணச்சிட்டோம் இப்போவே ஹேர் வந்து க்ரேவாக வந்துடுச்சுன்னு. ஆனால் இதை போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு ஹேர் கூட கிரேவே கிடையாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக பிளாக்காக நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி இதை நல்லா ஒன் ஹவர் விட்டுட்டு சும்மா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஹேர் டை வந்து நம்பர் ஒன் ஹேர் டைன்னு சொல்லுவேன்.
தாராளமாக பதிமூணு வயசு குழந்தைகளிருந்து இந்த ஹேர் டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நிச்சயமாக வரவே வராதுங்க. நம்ம வந்து நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.